ஜோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். வயலட் முட்டைக்கோஸ் ஸ்பைசஸ் வந்து மைல்டு ஆட் பண்ணிக்கலாம். சீரகம், கொத்தமல்லி, ஏலக்காய், பட்டை, லவங்கம், வரமிளகாய், மிளகு, கல்லுப்பு, ஸ்டார் பட்டை, ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் செஞ்சுக்கலாம். இதையும் நன்கு பொடித்து கொள்ளலாம். பொடியாக ஸ்லைஸ் செய்து கொள்ளலாம். கேபேஜ் நிறைய சேர்த்துக்கோங்க. கேபேஜ் கண்ணுக்கு ரொம்பவும் நல்லது. நம்ம ஃபைனாக சாப் செஞ்சுக்கலாம். மிளகாய்த்தூள், பெருங்காயம், மஞ்சத்தூள், வரமிளகாய்த்தூள், இஞ்சி பேஸ்டாக சேர்த்து கொள்ளலாம். கருவேப்பிலை. Mix it all well. கண்டிப்பாக இஞ்சி துருவி சேர்த்துக்கோங்க. காரம் ஃபுல் ஸ்பைசஸ் காரமெல்லாம் இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சோக்டு ரைஸ், கடலப்பருப்பு ஆடட். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. கேரேஜ் கேபேஜ், வயலட் கேபேஜ் கடலப்பருப்பு சாதம் பாருங்கள், எவ்வளோ டெலிஷியஸாக இருக்குது. எலுமிச்சம்பழம் ஜூஸ் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக நம்மளுடைய கேபேஜ் கடலப்பருப்பு சாதம் தயாராகிட்டுருக்கு. பேலன்ஸ் நியூட்ரிஷியஸ் சாத்வீக உணவு. ஒரு நேரம் உணவு பசிச்ச அன்பர்களுக்கு கொடுக்குறோம். அது நல்ல உணவாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது நீங்கள் யோசித்து ஒவ்வொருவரும் செய்யலாம். அது வந்து அந்த ஜீவனுக்கு வந்து ஒரு பேலன்ஸை கொடுக்கும். அந்த நாள் ஃபுல்லும் அவங்களுக்கு போவதற்கு. நல்லா தண்ணி கொதிச்சுட்ருக்கு பாருங்கள். இப்போ வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு குக் செஞ்சு ஒன் ஹவர் கழித்து சர்வ் பண்ணலாம். இது நல்லா சாஃப்டாக இந்த ஃபுட் இருக்கும். வாருங்கள் அனைவரும். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்தியஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஒத்துக்குழி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். அன்பு உள்ளங்களே, விரைந்து வாரீர். Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜீவகாருண்யம் செய் செய்ய எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி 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 நன்றி, கோடான கோடி நன்றி இறைவா. க்யூட்டாக வந்திருக்கு நம்மளுடைய கேபேஜ் ரைஸ். டெலிஷியஸ் உதிரி உதிரியாக நம்மளுடைய கேபேஜ் பருப்பு சாதம். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் தயார். நாளை மற்ற உணவு நாளைக்கு மற்றொரு வித்தியாசமான ஒரு வெஜிடபிள் சாத்வீக உணவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Please kindly like, share, subscribe our channel dear all. Bye, stay safe, be cool, enjoy. அருட்பெருஞ்சோ.